இந்திய கம்யூனிஸ்டின் மாநில செயலாளர் முத்தரசன் தற்போது தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஐயா, மத்திய அரசு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது. இது குறித்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க ஐயா.
மத்திய அரசு தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இது போன்ற திட்டங்களை அறிவிப்பதும் அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று அவர்கள் பதிலளிப்பதும் ஒரு வாடிக்கையான ஒன்றுதான். பொதுவாக மத்திய அரசு மக்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் வருகிற பொழுது இது போன்ற ஏதாவது ஒன்றை அறிவித்து அந்த பிரச்சனையிலிருந்து மடமாற்றம் செய்து திசை திருப்பி வேறு வழிக்கு கொண்டு போவதிலேயே தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதை போலவே தான் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிற இந்த திட்டத்தை நெடுவாசல் அதை சுற்றி இருக்கிற கிராமங்களில் அமல்படுத்தினால் நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும், விவசாயம் அழியும், அந்த இடம் பாலைவனமாக மாறும் என்று அந்த மக்கள் நூற்றுக்கு நூறு சதம் நம்புகிறார்கள். அதனால்தான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளில் பாரதிய ஜனதா கட்சியை தவிர மற்ற அத்தனை அரசியல் கட்சிகளும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்தை கைவிட வேண்டும் என மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படாது என்று ஒரு மேலெழுந்த வாரியான விளக்கத்தை அளிக்காமல் அந்த திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டங்கள் தீவிரமடைவதை தவிர வேறு வழி இல்லை.
ஐயா, உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.